ஹனி டிராப்ன்ற சொல் உலக அளவில் வந்து பிரபலமான சொல். இது வந்து எப்படின்னா, ஒரு அரசியல்வாதி, தொழிலதிபர், நீதிபதிகள், சாதாரண மனிதர்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை கறக்கணும், அவங்ககிட்ட இருந்து விஷயத்தை கறக்கணும், அல்லது வந்து பிளாக்மெயில் பண்ணணும், மிரட்டி வந்து பணம் சம்பாதிக்கணும். அதாவது ஒரு பொருளோ இடமோ பணமோ ஸோ மற்ற விஷயங்களுக்காக வந்து அவனை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வரணும். இதுக்காக செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஹானி ட்ராப்ன்றது. இந்த ஹானி டிராப் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் போன மாதம் கர்நாடகா மாநிலத்தில் நாற்பத்தி எட்டு எம்எல்ஏக்கள் மந்திரிகளோட ஆபாச சிடி பென்டிரைவ் வந்து என்னன்னா வெளியில் விட போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தமாக சில விஷயங்கள் நடைபெற்றது. பெரிய கர்நாடக அரசுலேயே வந்து பெரிய அளவு விவாத பொருளாக அது வந்து மாறி இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹனி ட்ராப்ன்றது வந்து ஆரம்ப காலத்துல இருந்து நடந்துக்கிட்டு வர்றது தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்தில் வந்து பெண் உளவாளிகளை வச்சு அந்த ஹனி trap வந்து பண்ணுவாங்க. அடுத்து வந்து இரண்டாம் உலக போரில் வந்து ஜெர்மன் வந்து போரிடுறப்ப நிறைய பேர் ஆப்போசிட் பார்ட்டி இறந்தோன்னா அவங்களுடைய பெண்களை வந்து வசப்படுத்துறதுக்காக ஆண்களை வச்சு வந்து சில விஷயங்கள் பண்ணாங்க. இது வந்து குறிப்பிலே இருக்கு. தற்போதைய காலகட்டத்தில் வந்து இன்னைக்கு வந்து அதிக அளவு வந்து ஒரு அரசியல்லாம் அரசியல் எதிர்கட்சி அரசியல் தலைவர் இவனை பழி வாங்கணும், அவனுடைய பேரை வந்து டேமேஜ் பண்ணுன்றதுக்காக வந்து பெண்கள் மூலம் அவனை டேமேஜ் பண்ணுறதுக்காக பெண்கள் மூலமாக வந்து சப்ளை செஞ்சு அவன்கிட்ட இருக்க விஷயத்தை வந்து எடுக்கிறது, இல்லை அந்த வீடியோவை வந்து பத்திரிகை மீடியா தொலைக்காட்சியில் கொடுத்து அவனுடைய பேரை வந்து நார் நாராக கிழிக்கிறது. ஸோ இப்படிப்பட்டவ அவன் வந்து அமைச்சர் பதவியிலேருந்து விலகணும் அப்படின்றதுக்காக இருக்கும், அல்லது அவன்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கணும், ஏதோ ஒரு டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றதுக்காகவே வந்து இன்னைக்கு வந்து செய்யப்படுது. அரசியல்வாதிகள் மட்டும் இல்லாமல் சாமானிய மக்களும் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி வந்து ட்ராப் வந்து செயல்படுது. நீங்கள் ஒரு ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு அழகான பெண் வந்து ஒரு ஹாய் சொல்லி அது மூலமாக வந்து உங்களுக்கான தொடர்பை ஏற்படுத்தி உங்கள்கிட்ட இருந்து பல விஷயங்களை வந்து கறப்பாங்க. இது வந்து நீங்கள் ஒரு ரொம்ப சாதாரண நபர்களுக்கு நடக்காது. அதாவது உங்கள்கிட்ட இருந்து சில தேவைகள் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதாவது ஆப்போசிட் பார்ட்டி இவனை வந்து மடக்கினா சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக வந்து பல விஷயங்கள் செயல்படுத்துவாங்க. இதில் பல பேர் மாட்டி தங்களுடைய பொருளை இழந்திருக்காங்க, தங்களுடைய குடும்ப உறவுகளை இழந்திருக்காங்க, நிம்மதி இழந்திருக்காங்க, சில பேர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. சமூக ஊடகத்துல வந்து போலித்தனமான பக்கங்களை உருவாக்கி ஆப்போசிட் பார்ட்டியை வந்து தன் வயப்படுத்தியும் ஏமாத்துறது வந்து இப்போ வந்து அதிக அளவில் நடந்துகிட்டு இருக்கு.